பட்டம் வரை எங்களுக்கு பெற்றுத்தந்த முன்னாள் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கருக்கு முதல் கண்ணின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த துறை தலைவர் இங்கு இல்லை என்றாலும் மிக சுறுசுறுப்பாக வேகமாக இயங்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய ஆய்விற்கு ஒரு முழு அளவில் ஒத்துழைப்பு கொடுத்த மதிப்புக்குரிய CN ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய திருமணத்திற்கு தலைமையேற்று நடத்திய மதிப்புக்குரிய ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய சகலனாக இருக்கக்கூடிய அந்த பெயர் தமிழ் துறையில் மிகவும் தமிழ் மொழியில் மிகவும் சீர்திருத்தம் செய்த மதிப்பிற்குரிய MCR ஐயா இந்த நிகழ்ச்சியை நடத்துவது மிக பெருமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய ஆந்திர பிரதேசத்தில் இருந்து எந்த ஒரு எளிமையான ஒரு தோட்டத்தில் எதுவுமே கார் கூட வேணாம் தம்பி, நான் நடந்தே வந்துடுறேன் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு சொன்ன நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஐயா அவர்கள் மிகவும் நம்மளுடைய எனக்கு வந்து அந்த டாக்டரேட் பட்டம் கொடுத்தது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பல போராட்டங்கள் இருந்தாலும் பாகிஸ்தான் இந்தியா போராட்டம் மாதிரி எனக்கும் மேடத்துக்கு இருந்தாலும் என்னுடைய கடைசி கட்டத்தில் எனக்கு மிகவும் அருமையாக இருந்து என்னுடைய டாக்டரேட்டை முடித்து கொடுத்த மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நம்முடைய துறையில் இருக்கக்கூடிய தஞ்சையிலும் நான் இருக்கக்கூடிய தஞ்சைக்கு தலைமையாக இருக்கக்கூடிய அம்மா அவர்கள் இடம்பெயர்ந்துட்டாங்க. ஐயா பேர் தெரியல, அவருடைய கணவர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய சிவராமன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய தலைவர் என்ன பணம் வேணாலும் கூட நான் தரேன் அப்படின்னு சொன்ன மதிப்பிற்குரிய ஐயா லோகநாதன் ஐயா அவர்களுக்கும் நம்ம இளம் வயதில் இருக்கக்கூடிய நம்ம முத்துராமன் ஐயா, தம்பி உனக்கு என்ன வேணுமோ சொல்லுப்பா தம்பின்னு வர முடியாத சூழ்நிலை, இது என்ன உங்களுக்கு வெளி கொடுத்து தெரியல. மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வரலாற்றுத்துறையின் சார்பாக என்னுடன் பயிலும் சக ஆய்வு மாணவர் தோழர் தோழிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று முதல் நான் டாக்டர் தான் மேடம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.